சாலை வசதி மற்றும் கழிப்பறை வசதி வேண்டி பொதுமக்கள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை பேரூராட்சிக்குட்பட்ட சீதப்பட்டி, உடையாம்பட்டி, ஆதம்ஸ் நகர் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியது ஒன்றாவது வார்டு பகுதியாகும். ஒன்றாவது வார்டு ஆதம்ஸ் நகர் பால்கேணிமேடு பகுதியில் கடந்த முப்பது வருடங்களுக்கு முன்பு வீட்டு வசதி இல்லாதவர்களுக்கு அன்றைய அரசு நாற்பது நபர்களுக்கு வீட்டுமனை ஒதுக்கி தந்தது. அதில் இருபத்தி இரண்டு நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள பதினெட்டு நபர்களுக்கு இன்னும் பட்டா வழங்கப்படவில்லை எனவும் தெரிகிறது. இதனை கருத்தில் கொண்டு மாவட்ட வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் அப்பகுதியில் வசிப்பவர்களுக்கு ஏற்கனவே பேரூராட்சி சார்பாக குடிநீர் குழாய் மற்றும் தெருவிளக்கு அமைக்கப்பட்டுள்ளது. இது போதிய அளவில் இல்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு அளித்ததன் பேரில் வடமதுரை பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இப்பகுதி பொதுமக்கள் மேலும் ஒரு கோரிக்கையாக எங்களுக்கு கழிப்பறை வசதி வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இது பேரூராட்சி நிர்வாகத்தின் கவனத்திற்கு சென்றதால் பொறியாளர்களை கொண்டு முறையாக அளவீடு செய்யும் பணியை தொடங்க பேரூராட்சி நிர்வாகத்திற்கு மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிகிறது. மேலும் அப்பகுதியில் பாறைகள் நிரந்து மேடும் பள்ளம் அதிகப்படியாக இருப்பதால் பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பாக பாறைகளை உடைத்து சமன் செய்து அப்பகுதிக்கு சிமெண்ட் சாலை வசதி மேம்படுத்த ஏற்பாடு செய்து பாறைகளை உடைக்கும் பணி தொடங்கியுள்ளது. மேலும் இப்பகுதி பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக சரி செய்து கொடுப்பதாக வடமதுரை பேரூராட்சி தலைவர் நிரூபா ராணி கணேசன் அவர்கள் உறுதியளித்துள்ளார்.
ஓகே, வணக்கம். வடமதுரை பேரூராட்சி பால்கேணிமேடு ஆதம்ஸ் நகர் ஒன்றாவது வார்டுலேருந்து பேசுகிறேன். என் பேர் தாஸ். ஃபர்ஸ்ட் வீட்டில் இருக்கோம். இப்போது வந்து வந்து நாங்கள் வந்து பிறந்ததுலேருந்து இந்த ஏரியாவில் தான் இருக்கேன். எங்கள் வந்து இருபத்தி ரெண்டு வீடுக்கு வந்து பட்டா கொடுத்துருக்காங்க. நாற்பது வீடு இங்கே இருக்குது. இன்னும் ஒரு பதினெட்டு வீட்டுக்கு வந்து பட்டா வரணும். ரோடு வசதி எதுவுமே கிடையாது மேம். வீட்டுக்குள்ளே வர்றதுக்கும் சரி, வீட்டுக்கு போகிறதுக்கும் சரி, எதுக்குமே ரோடு வசதி எதுவுமே கிடையாது. பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடிக்கு ஏற்ற இறக்கும் போது தான் இருக்கும். ஸ்பீட் பிரேக்கர் வந்து எப்படின்னா இப்போ படி ஏறின மாதிரி இருக்கும். பழனி படி ஏற்றிக்கிற மாதிரி ஒன் சைடு ஒன் சைடு அந்த மாதிரி ஏற்றி இறக்கும் மாதிரி தான் இருக்கும். வீட்டுக்கு வந்துட்டு போக முடியாது. டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்துட்டு ரோடு வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒர்க்கில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ இடையில வந்து எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன காரணம் எனக்கு தெரியல. ஸ்ட்ரீட் லைட்ஸ் எதுவுமே கிடையாது மேம். ஒரு லைட் இருக்குது, அது எதுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. மாதத்துக்கு ஒரு தடவை எரியும், திடீர்னு எரியும். அடுத்த பேர் ஏதாவது பெட்டிஷன் கொடுத்தோம் அப்படின்னா சடனாக ஒரு ரெண்டு நாளைக்கு எரிய வைப்பாங்க. எடுத்து தான் சொல்லுவாங்க, லைட்டில் வந்து வேலை பார்த்து தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுவும் பண்ணது கிடையாது. இப்போது வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லாம் எதுவுமே கிடையாது. இப்போதான் வந்துட்டு இன்னமும் வந்துட்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை எடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒன் வீக் ஒரு தடவை, டென் டேஸ்க்கு ஒரு தடவை எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. டாய்லெட் ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாது. பக்கத்தில் ஏதாவது காட்டுக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். வீட்டில் எங்கள் வீட்டில் கிராஜுவேட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் காட்டுக்கு தான் போகிற மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எந்த வீட்லையுமே டாய்லெட் ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாது மேம்.
புரியல. மூணு கோரிக்கை வந்து இப்போ எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் மேம். குடிநீர் வசதி ஃபஸ்ட் செய்யணும், ரோடு ஃபெசிலிட்டி செய்யணும், ஸ்ட்ரீட் லைட் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் மேம். அவ்வளோதான்.